Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு துவையல் தான். இந்த கொள்ளு துவையல் வந்து வாரத்தில் 2 முறை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. வெயிட் அதிகமாக இருக்கவங்க சைட் ஃபேட் எல்லாமே சீக்கிரமாக குறையும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கைப்பிடி அளவு கொள்ளு துவையல் தான். நமக்கு சிம்பிளாக கைப்பிடி அளவு எடுத்து எடுத்து போட்டு மெஷர்மெண்ட்டே தேவையில்லை. நம்ம இப்படி அப்படின்னு கைப்பிடி அளவு வச்சு நம்ம வந்து சமைச்சிடலாம். இதை கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவு வந்து நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரே ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம் பருப்பு. உளுத்தம் பருப்பு போட்டோன்னா ஒரு திக்னஸ் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். வெறும் கொள்ளு மட்டும் போட்டு அரைச்சோன்னா வதக்கிட்டு அரைச்சோன்னா அந்த டேஸ்ட்டு நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொள்ளோட துவையல் டேஸ்ட்டு எல்லாருமே சாப்பிடுவாங்க, சின்ன குழந்தைங்க கூட. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, 3 காஞ்ச மிளகா, இது மூணுத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடின்னும் போது கொள்ளு மட்டும் 3 கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன் நான். இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கோ, எங்கள் வீட்டில் 3 பேருக்கு நாங்கள் செய்தேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செய்துக்குங்க. ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதான். வெறும் கொள்ளு துவையல்னா கொள்ளு, காஞ்ச மிளகா, புளி இதை மட்டும் செய்வாங்க. ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்து கொள்ளோட ஃப்ளேவர் நிறைய வர்றதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கிறது எப்படி வதங்கிச்சு வறுபட்டுச்சுன்னு தெரிஞ்சதுன்னா நல்லா அந்த வாசம் வரும். அந்த வாசம் வரும்போது கண்டிப்பாக வறுபட்டுச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ ஒரு சின்ன துண்டு புளியை போட்டுக்கிறேன். புளியை போட்டு இதிலே வந்து நல்லா ஒரு கலர் கலரிட்டு அந்த சூட்டில் இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். வேணும்னா தாளிப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா நான் தாளிப்பு போடலை, அப்படியே தான் வச்சு சாப்பிட போகிறேன். சுட சுட சாதத்துக்கு இதை போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வெயிட் குறையும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாய்.